அம்பிகை அடியார்களே, நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற நிகழ்வு காமாட்சியம்மன் கோவில் ஆலய திருக்குளம் திருக்கேணி, அதாவது தீர்த்தம் ஆடுவதற்கு திருக்கேணி ஒன்றை அமைப்பதற்கான வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது இன்றைய தினம். அதிலே முதல் அங்கமாக பூமியை பூஜையெல்லாம் முடித்தாச்சு. அந்த பூமியை இப்பொழுது அவர்கள் அளவு பிரமாணத்துக்கு முதல் மண் எடுத்து அதில் கிடங்குகள் வேலைகள் ஆரம்பிக்கின்றன. இதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அன்பர்களே, உங்களுடைய அன்பான ஒத்துழைப்பு மிக துரிதமாக தர வேண்டும் என்று சொல்லி உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். இந்த திருப்பணி ஒரு குறைந்தபட்சம் 6 மாதங்கள் ஆகும். இன்றைக்கு ஆரம்பிக்கின்ற திருப்பணி சுமார் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம் ஆகும் முடிவதற்கு. இதிலே நிறைய திட்டங்களை வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கங்காதேவி, ஜமுனாதேவி போன்ற பொம்மைகளும் இங்கே வைக்க இருக்கின்றோம் என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த பொம்மைகள் யாராவது பொறுப்படுத்து வாங்கி உங்களுடைய பேரிலே கொடுக்க விரும்பினால் கொடுக்கலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதை நீங்கள் என்னோடு பேசிக்கொள்ளலாம் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது இங்கே வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்பதை பாருங்கள். முதல் ஈசான மூலையிலே மண் எடுக்கின்றார்கள். இந்த குழாய்கள் எல்லாம் பூமியில் உள்ள குரூன் பஸ்ஸை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. வேலை செய்வதற்கு அது இடையூறு இல்லாமல் இருப்பதற்காக அது செய்யப்பட்டிருக்கின்றது.